ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் மனுஷருடைய உதவி விருதா. சங்கீதம் நூற்றி எட்டு பனிரெண்டு. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நாம் வாசிக்க கேட்ட இந்த வேத வசனம் ஆழ்ந்த சத்தியத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இந்த உலகத்தில் அநேக விதமான நிலைகளில் மனிதர்களாயிருக்கிற நாம் மற்றவர்களுடைய உதவிகளுக்கு எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறோம். எந்த நிலையிலும் நமக்கு யாராவது சின்ன சின்ன உதவிகள் செய்ய மாட்டார்களா? ஒருவேளை அது வீட்டு காரியமாக இருக்கலாம், வேலை காரியமாக இருக்கலாம், பிள்ளைகளுடைய காரியமாக இருக்கலாம், ஒருவேளை திருமண காரியங்கள், மருத்துவ காரியங்கள், இப்படி ஒரு இடத்துல நாம் ஒரு உதவியை சார்ந்திருக்கிறோம். ஆனால் வேதவசனம் சொல்கிறது, மனுஷருடைய இக்கட்டான சூழ்நிலையில் மனுஷருடைய உதவி அது விருது, வேஸ்ட்டு என்று, அது ஒன்றுக்கும் உதவாது என்று சொல்லப்படுகிறது. ஆமாம்ல, இன்றைக்கி நம்ம யோசித்து பார்க்கும்போது ஒரு உதவி நம்ம ஒருத்தவங்களுக்கு செய்கிறோம். இன்றைக்கி அதை வந்து எதிர்பார்ப்போடு செய்கிற கூட்டங்கள் அநேகம் இருக்குது. நம்ம அது ஒருவேளை நம்மளுடைய உறவினர்களாக இருக்கலாம், நம்முடைய ரத்த சம்பந்தமாக இருக்கலாம். இன்றைக்கி நம்ம இவ்வளோ கொடுத்தா நாளைக்கு அவங்க அவ்வளோ கொடுப்பாங்க, இன்றைக்கி நம்ம இதை செஞ்சால் நாளைக்கு அவங்க செய்வாங்க, இன்றைக்கி நம்ம அவங்களுக்கு கஷ்டமான நேரத்தில் நின்னா அவங்க நமக்கு கஷ்டமான நேரத்தில் எதையோ எதிர்பார்த்து உதவி செய்கின்ற மக்கள் மத்தியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒருவேளை நீங்கள் செய்கின்ற உதவியை திரும்பவும் அவர்கள் செய்கின்ற ஒரு நிலை அல்லது திரும்பவும் எனக்கு செய்வாங்க என்ற ஒரு எதிர்பார்ப்போடு கூட நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் வேதவசனம் சொல்லுகிறது, இப்படிப்பட்ட உதவிகளை நீங்கள் நாடி ஓடாதபடிக்கு உதவி செய்கிற உன்னதமான தேவனை நாடி ஓடுங்கள். அவர் நமக்கு இக்கட்டான சூழ்நிலையில் எல்லா விதமான நிலைகளிலும் அவர் நமக்கு உதவி செய்கிற தேவனாக இருக்கிறார். எதையும் எதிர்பார்க்காத ஒரு தேவன். நம்முடைய சூழ்நிலையில் நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு நமக்கு உதவி செய்கிறார். இன்றைக்கி நமக்கு இக்கட்டில் உதவி செய்வாங்க, நாளைக்கு அதை சொல்லி காண்பிக்கிற கூட்டங்கள் இருக்கிறது. நான் தாங்க அவங்களுக்கு இந்த உதவி செஞ்சேன், நான் மட்டும் செஞ்சலைன்னா அவங்க இப்படி ஆகிட்டுருப்பாங்க, ஓ அவங்க பையனா அவங்க பொண்ணா இந்த நிலையில் இப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் செய்த உதவியை அல்லது நம்முடைய அந்த கஷ்டமான சூழ்நிலையை அவர்கள் பயன்படுத்தி கொண்டு நம்மை அவமானத்திற்குள்ளாய் அல்லது வேதனைக்குள்ளாய் சொல்லி காண்பிக்கிற காரியங்களை நாம் பார்க்க முடியும். அப்போ இந்த உதவிகள் எல்லாமே சொல்லி காண்பிக்கிற, ஒருவேளை நம்மை பயன்படுத்தி கொள்ளுகிற இல்லை எதிர்பார்க்கிற இப்படிப்பட்ட உதவிகளை தான் மனுஷங்கள் செய்கிறாங்க. அந்த உதவியை தேவன் எதிர்பார்க்காதபடிக்கு என்னுடைய உதவியை எதிர்பாருங்கள் என்று சொல்லுகிறார். ஆபிரகாம் அதுக்காக தான் இப்படி சொல்கிறார், ஆண்டவரே நான் உமக்கு நேராய் கைகளை ஏறெடுத்து பார்க்கும்போது நீங்கள் எனக்கு பரலோகத்திலிருந்து உதவி செய்வீங்க. தாவீது பக்தன் இப்படியா சொல்ற, உன்னதமாக எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுப்பேன்னு சொல்ற. அப்போ அந்த காலத்தில் வேதத்தில் காணப்படுகிற எல்லா தேவ பிள்ளைகளும் மனிதர்களை அல்ல, தேவனையும் சார்ந்திருந்தார்கள். தேவனுடைய உன்னதமான உதவியை அவர்கள் சார்ந்திருந்தாங்க. நிலையான ஒரு உதவியை, எதுவும் எதிர்பார்க்காத ஒரு சொல்லி காண்பிக்காத ஒரு உதவியை அவர்கள் சார்ந்திருந்தாங்க. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் மனுஷனுடைய உதவியை நாடி ஓடாதபடிக்கு உங்களுடைய வாழ்க்கையில் எந்த நிலையில் நீங்கள் இருந்தாலும், அது கஷ்டமோ கண்ணீரோ கவலையோ வியாதியோ வறுமையோ தனிமையோ, எந்த நிலையில் இருந்தாலும் உன்னதமானவருடைய உதவிக்காக நம் கண்களை ஏறெடுத்து பார்ப்போம். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் வாசிக்க கேட்ட இந்த வேத வசனத்தின் பிரகாரம் ஆண்டவரே, மனிதருடைய உதவி அது விருதான உதவி என்று நீங்கள் சொல்கிறீங்க. ஆண்டவரே, அந்த உதவியை நாங்கள் நாடி ஓடாதபடிக்கு உன்னதமான உம்முடைய உதவியை நாடி வர எங்களுக்கு உதவி செய்யுங்க. எதையும் எதிர்பார்க்காத ஒரு உதவி, எதையும் சொல்லி காண்பிக்காத ஒரு உதவி, அந்த உதவியை நாடி நாங்கள் வருவதற்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க சாமி. ஒருவேளை நாங்கள் இவ்வளவு நாள் மனுஷனுடைய உதவியை நாங்கள் எதிர்பார்த்து ஏமாந்து அவமானப்பட்டிருந்தால் இந்த இடத்துல எங்களை திருத்தி கொண்டு அல்லது உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்க எங்களுக்கு உதவி செய்யும்படியா இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.